வணக்கம். திருப்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷா அவரின் உருவப்படத்தை எரித்தும், பதவி விலக வலியுறுத்தியும், திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் ஏ பி ஆர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைச் செயலாளர் பாசத்தின் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் வளவன் வாசுதேவன் முன்னாள் மண்டல அமைப்புச் செயலாளர், பழ சண்முகம் வடக்கு மாவட்டச் செயலாளர், சதீஷ்குமார் தெற்கு மாவட்ட செயலாளர், ஓ ரங்கசாமி பல்லடம் தொகுதி செயலாளர், துரைவளவன் மாநில துணைச் செயலாளர், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை, ஜான்நேக்ஸ் காங்கேயம் தொகுதி செயலாளர் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டனத்தை தெரிவித்தனர்.
அவமதிப்பு செய்ததை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம். சாவை சாமி உருவ பொம்மையை எடுத்திடுவோம், எடுத்திடுவோம். விடுதலை சிறுத்தைகள் சார்பாக.